சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் சார்பில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னையில் உள்ள நல்ல சமாரியன் அமைப்பு வாயிலாக நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னையில் வேப்பேரி, வியாசர்பாடி, ராயபுரம், முகப்பேர் உள்ளிட்ட இடங்களிலும் மற்றும் தென் சென்னையில் செம்மஞ்சேரி, ஆதம்பாக்கம், வேளச்சேரி, தாம்பரம் உள்ளிட்ட இடங்களிலும் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்பட்டன.
என் பேர் ஸ்வேதா. நாங்கள் வவுஸ் நகர் 12ஆம் தெருவில் இருக்கிறோம். இங்கே வந்து ரொம்ப மழை தண்ணி வந்து நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். எங்களை யாருமே வந்து பார்க்கல. எங்களை வந்து பார்த்து ஒரு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். நாங்கள் காவா ஓரத்தில் ரொம்ப கஷ்டப்படுறோம். நல்ல சமாரி சங்கத்துக்கோசம் நாங்கள் thanks பண்ணுறோம். எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த நல்ல சமாரியின் சங்கத்துக்கு நன்றிப்பா. எங்களுக்கு இந்த மழை வெள்ளத்தில் இந்த பெட்ஷீட்டும் பாயும் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா.
நாங்கள் ரொம்ப 4 ரூமும் தண்ணி போய் எல்லாம் போயிடுச்சு. ஒரு பாய் இல்லை. அதனாலே மெயினாக வந்தேன் நான். ஆமாம், அப்படியெல்லாம் போயிடுச்சு பாதிப்பு. ரொம்ப சந்தோஷம்தான், பிரயோஜனம் தான். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸாக இருக்கும். ஏம்மா எல்லாருக்கும் போயிடுச்சுப்பா, எல்லாரும் விட்டுட்டாங்க தண்ணியில்.